வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. solar சம்மந்தமான இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நாங்கள் solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் வந்து ஒரு 200 அடி ஆழ போர்வெலுக்கு solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த 200 அடி ஆழ போர்வெல்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 HP solar motor installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1.25 இன்ச்சு டெலிவரி தண்ணி. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பயன்படுத்தியிருக்கிற பேனல் எல்லாமே மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். மோனோபெர்க் ஹாஃப் கட் செல்ஸ் தான் பயன்படுத்தி கொடுத்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த மோனோபெர்க் பேனல்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னா லோ லைட்டிங்லேயும் நல்லபடியாக வேலை செய்யும். அது போக நம்மளோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி உயரம் இருக்கும். ஸோ தலை தட்டாத அளவுக்கு ஒரு ஷெட்டு மாதிரியே இருக்கும். மிருகங்கள், ஆடு மாடு வேறு எதுவும் பேனலை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு உயரமாகவே இருக்கும். அது போக வந்து நம்ம இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இடிதாங்கி அமைச்சு கொடுத்துருப்போம். 20 அடிக்கு இடிதாங்கி. நம்மளோட டிரைவு வந்து பார்த்திங்கன்னா ஃபோரம் டிரைவு. இந்த டிரைவில் வந்து mobile on off, dry run protection, அதாவது போரில் தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே மோட்டரை பாதுகாக்கிறதுக்கு மோட்டரை ஆஃப் பண்ணிடும். அதே மாதிரி சிஸ்டம்லாம் இந்த டிரைவில் இருக்குது வித் ஆர்எம்எஸோட. அது போக உங்கள் மோட்டரை வந்து நீங்கள் எங்கே இருந்தனாலும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடலாம். மோட்டர் என்ன கண்டிஷனில் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறதையும் உங்கள் மொபைலில் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம பயன்படுத்தியிருக்கிற மோட்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா PMSM technology motor, fully SS motor. 3 வருஷம் வாரண்டியோடு இந்த மோட்ரு கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த வித பயமும் இல்லை. 3 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையானாலும் நாங்களே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதுதான் நான் சொன்ன லைட்னிங் அரெஸ்ட்டு. 20 அடி உயரத்துக்கும் இடிதாங்கிலிருந்து உங்கள் பேனலை மோட்ரு எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு இடிதாங்கி போட்டு கொடுத்துருக்கோம். அதுபோல் வந்து நீங்கள் வந்து உங்கள் இடங்களில் வந்து ஆல்ரெடி விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆயில் மோட்டர் வச்சு இல்லாட்டா பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, சோலாருக்கு மாறிக்கோங்க. solar மூலியமாக நீங்கள் வந்து விவசாயத்தை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அது போக இல்லை கரண்டே இழுக்க முடியாமல் உங்கள்கிட்ட இடங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், solar போட்டு அங்கேருந்து தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு 200 அடி ஆழத்துலேருந்து வரக்கூடியது. இதில் நீங்கள் வந்து இந்த தண்ணி வச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரடி பாசனம் பண்ண வேண்டாம். சொட்டு நீர் மூலியமாக உங்கள் இடங்கள்ல மரக்கன்றுகள், மற்ற வகையான பயிர்கள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சொட்டு நீர் மூலியமாக பண்ணிக்கலாம். அந்த சொட்டு நீரும் நாங்கள் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சொட்டு நீருக்கெல்லாம் உங்களுக்கு மானியம் கிடைக்குது, மானியத்தோட கூட அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சோலாருக்கு வந்து நாங்கள் மானியத்தில் பண்ணுறதில்ல, நம்ம வந்து ப்ரைவேட்டாக தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar மோட்டார் அமைக்கணும் அப்படின்னா வீடியோவில் தர நம்பரை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களில் நேரடியாக விசிட் பண்ணி solar அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.